நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அந்த வருஷத்தில் எத்தனை நாணயங்கள் அடிச்சிருக்கிறாங்க, அதனுடைய விளக்கம் என்ன, விலை நில நிலவரம் என்னங்கிறத பார்த்துருவோங்க. இயல்பாக இந்த இந்த மாதிரி செட்டாக போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், காயின் டு கரன்சி அப்படின்னு ஒரு வீடியோ போடுங்க, நோட்டையும் அந்த வருஷத்தில் அடித்த நாணயத்தையும் சேர்த்து போடுங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் என்கிட்ட நோட்டு அந்த அறுபத்தி ரெண்டில் நோட்டு இல்லை. அதனால் நான் சரி அதை இன்னொரு வீடியோவாக போட்டுக்கலாம், ஃபஸ்ட்டு அவர் கேட்டுக்கிட்டதுக்காக ப்ரூஃப் செட் நாணயம் மாதிரி ஒரு செட்டை போட்டு விட்ருவோம் அப்படின்னு முதல் தடவையாக ஒரு வருஷத்தில் அடிச்சிருக்கக்கூடிய அத்தனை நாணயங்களையும் உங்கள் பார்வைக்கு வைக்கிறேன். இந்த நாணயங்கள் அல்லது இது மாதிரியான நாணயங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் கால் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்டையும் இது மாதிரியான நாணயங்கள் இருந்தால் கால் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, நாம் வீடியோவுக்கு போவோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஒரு ரூபாய்ங்க. இது வந்து அவசரத்தில் மாற்றி எடுத்துட்டேன், அப்படியே அது இதில் ஒன்றுங்கிற மாதிரி எடுத்து வச்சிட்டேன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுங்க. நான் இதில் அறுபத்தி ரெண்டில் இருக்குது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து, ஓ சாரி சாரி இந்த இந்த நாணயமே அடிக்கலை. ஐம்பத்தி ரெண்டு இருக்குங்க, அறுபத்தி ரெண்டில் இருக்குது. ஆனால் என்கிட்ட இருக்குது, நான் புக்கில் இல்லைன்னு நினச்சி தடுமாறிட்டேன், சாரி. அறுபத்தி ரெண்டில் இந்த நாணயம் அடிச்சிருக்கிறாங்க. இந்த நாணயத்தோட இது வந்து காப்பரில் அடிச்சிருக்காங்க. இது வந்து காப்பரில் அடிச்சிருக்காங்க. அந்த நாணயம் வந்து நிக்கல் பிராஸில் அடிச்சிருப்பாங்க, சரிங்களா? இது வந்து வடிவத்துக்காக இந்த நாணயத்தை உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த நாணயம் இல்லை, அது வேறு நாணயம், இதே வடிவம், ஆனால் கலர் வேறையாக இருக்கும். மஞ்சள் கலரில் இப்போ அஞ்சு ரூபாயெல்லாம் வருது இல்லைங்களா, அது மாதிரி வடிவத்தில் வ வடிவத்தில் இருக்காது, நிறத்தில் இருக்கும். அந்த நிறத்தில் இருக்கும். இது காப்பர் காயின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஒரு பைசா காயின் வந்து இதே இடம் தான். அதாவது அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் அதை அடிச்சிருக்கிறாங்க.
ஒன் ஒன்று புள்ளி அஞ்சு கிராமுங்க அந்த நாணயம். செட்டாக கேட்குறவங்களுக்கு நான் இதை தர மாட்டேன், ஒரு வடிவத்துக்காக உங்களுக்கு நான் காட்டுறேன். சரிங்களா? அந்த நாணயத்தை வச்சு தான் கொடுப்பேன். மாற்றி எடுத்துட்டேன். வெயிட் வந்து ஒன்று புள்ளி அஞ்சு கிராம், சைஸ் வந்து பதினாறு மில்லி மீட்டர், வட்ட வடிவமாக இருக்குங்க. அச்சஸ்லாம் இதே மாதிரி தான் இருக்கும், ஆனால் வடிவம் வே நிறம் வேறு. சரிங்களா? நாம் அடுத்தது ரெண்டு பைசாவை பார்ப்போங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அடித்த நாணயங்க இது. அதாவது இதனோட பீரியட்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தி நாலு வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து காப்பர் நிக்கலில் அடித்தது. மூணு கிராம் எடை, பதினெட்டு மில்லிமீட்டர், எட்டு முனைகள் கொண்டதுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு முனைகள் கொண்டது. நல்லா பார்க்க அழகாக இருக்கும். பத்து பைசாவும் இதே வடிவத்தில் இருக்கும், வடிவத்தில் தான் இருக்கும். பார்க்க பாருங்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஹைதராபாத் மின்ட்டு. இது ஸ்கேர் நாணயம் தான், ரேரில். அடுத்தது அஞ்சு பைசாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அஞ்சு பைசா. இது அடித்த வருஷங்கள்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்க. இந்த சீரீஸில் அறுபத்தி நாலுலேருந்து அறுபத்தி ஆறு வரைக்குமே இதை அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் அது அது வேற ஒரு சீரீஸுங்க. இது வந்து அறுபத்தி மூணு வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்க. இந்த நாணயம் அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, காப்பர் நிக்கலு, நாலு கிராம் எடை, இருபத்தி ரெண்டு மில்லி மீட்டர் சைஸு. இது வந்து நாலு முனை வடிவம் கொண்ட சதுர சதுர வடிவமானதுங்க. நல்ல ஃபுல் கண்டிஷனில் எல்லா காயினுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு இந்த செட் தேவைப்பட்டால் கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கல்கத்தா மின்ட்டுங்க இது. இது ஸ்கேரில் தான் வருது. விலையெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன். அடுத்தது பத்து பைசாங்க.
இது அறுபத்தஞ்சி ரேர் நாணயங்க. இதையும் மாற்றி எடுத்துட்டேன், சாரி. ஆனால் இந்த நாணயங்கள்லாம் இப்படியே தான் வச்சுருக்கேன், மாற்றி எடுத்துட்டேன். உங்களுக்கு வேணும்னா நான் அந்த அறுபத்தி ரெண்டு தருவேங்க. ஆனால் வடிவம் இதே தான். வடிவம், எடை, ஷேப்பு, சைஸு எல்லாமே இதே மாதிரி தான் வரும். இந்த இந்த நாணயம் பீரியட்னு பார்த்தாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் ஒரு இஷ்யூ. அறுபத்தி நாலுலேருந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து அறுபத்தஞ்சி, அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு அப்படின்னு அறுபத்தி ஏழு வரைக்கும் ஒரு சீரீஸில் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து ரெண்டாவது சீரீஸில் வந்தது. அச்சு அசல் எல்லாமே இதே இதுதான். காப்பர் நிக்கலு. இதோட எடை வந்து அஞ்சு கிராமு. சைஸ் வந்து இருபத்தி மூணு மில்லிமீட்டர். இது வந்து எட்டு முனை வடிவம் கொண்டதுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, எட்டு முனை வடிவம் கொண்டது இது. பார்த்துக்கோங்க, எல்லாமே ஃபுல் கண்டிஷன் தான். இது வந்து ரேர் காயின்னு. ஆனால் இதை பார்க்காதீங்க, வடிவத்தை மட்டும் பாருங்கள், வருஷத்தை பார்க்காதீங்க. நீங்கள் கேக்கு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வருஷத்தில் செட்டுக்கு உங்களுக்கு அறுபத்தி ரெண்டு தான் தருவேன். பார்த்துக்கோங்க. இதை ஏன் இப்படி காட்டுறேன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற சப்ஸ்கிரைபர் பூரா வந்து சின்ன வயசுக்காரர் தான். அவங்களுக்கு இந்த மாதிரியான நாணயங்கள்லாம் இருக்குதான்னு கூட தெரியல. அவங்க பார்த்து பார்க்கணும், இப்போ இதையெல்லாம் தேடணும். இது நமது வரலாறுங்கிறத நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்ருக்குறோம். அதனால் நம்ம சப்ஸ்கிரைபரெல்லாம் இந்த நாணயங்களை வச்சுருக்கிறது ரொம்ப அவசியம். நீங்கள் வச்சுருந்தாலும் உங்களுக்கு தே தேவையானது போக மீதியை கொடுங்க, நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துருவோம். சும்மா இல்லை, நாம் அதுக்கு ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு தான் கொடுப்போம். அதனால் இந்த மாதிரியான நாணயங்கள், பழைய ஓல்டு நாணயங்கள் இருக்கிறவங்க தயவு செஞ்சு கான்டாக்ட் பண்ணுங்கள். புரியுதுங்களா? புழக்கத்தில் இருக்கிற நாணயங்கள், நார்மல் நாணயங்களை போ போடாதீங்க, அது விலை பேசாதீங்க. இதை நான் பல முறை உங்களுக்கு சொல்லிட்டேன், சரிங்களா? சரி, நம்ம அடுத்ததுக்கு போவோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி பைசா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி பைசா. இதனுடைய காலகட்டங்கள்னு பார்த்தோம்னா இதனுடைய காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் ஒரு சீரீஸு, அறுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வரைக்கும் ஒரு சீரீஸில் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து ரெண்டாவது ஃபஸ்ட்டில் வருது, ஃபஸ்ட் இஷ்யூவில் வருது. இது வந்து ஸ்கேரில் தாங்க இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் அடித்த இந்த நாணயத்தில் இது வந்து நிக்கலில் அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டு புள்ளி அஞ்சு கிராம் எடைங்க, பத்தொம்போது மில்லி மீட்டர், வட்ட வடிவமாக இருக்கும். ரெண்டு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க பாம்பே கல்கத்தான்னு. ரெண்டுமே வந்து ஸ்கேரில் தான் வருது. இந்த நாணயங்களை பார்த்துக்கோங்க. இது உங்கள்கிட்ட இல்லைனாலும் உங்கள் அப்பா அம்மா தாத்தா பாட்டிக்கிட்ட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். நாம் இந்த மாதிரியான நாணயங்களை தேடுவோம். இருப்பதை கொடுப்போம் இல்லாதவருக்கே அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுப்போம். மற்றவங்கக்கிட்ட அப்போ தான் நாம் வந்து நமக்கு வேண்டியதையும் வாங்கிக்க முடியும். சரிங்களா? இந்த நாணயங்கள் இருந்தால் கால் பண்ணுங்கள். அடுத்தது ஐம்பது பைசா. இதுவும் மாற்றி எடுத்துட்டேன். அறுபத்தி ஒன்று, ரெண்டுக்கு பதிலாக அறுபத்தி ஒன்று எடுத்துட்டேன். சரி, பரவாயில்ல விடுங்க. உங்களுக்கு செட்டு தேவைப்பட்டால் நான் அதை அந்த வருஷத்தை பார்த்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் ஒரு சீரீஸு, அறுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி ஒன்று வரைக்கும் ஒரு சீரீஸில் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு இஷ்யூவில் வ வருது. இதனுடைய எடை மற்ற விவரங்களை பார்த்துருவோமா? அடித்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. மெட்டல் வந்து நிக்கலு, வெயிட் வந்து அஞ்சு கிராம், சைஸ் வந்து இருபத்தி நாலு மில்லிமீட்டர், வட்ட வடிவம். இந்த அறுபத்தி ரெண்டு வந்து ரெண்டு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து பாம்பே கல்கத்தா, ரெண்டு மினிட்டுமே வந்து ஸ்கேரில் தான் இருக்குது, ரேரில். சரிங்களா? அடுத்தது ஒரு ரூபா. ஒரு ரூபாயை பார்த்துருவோமா? கடைசி நாணயம். இது கொஞ்சம் ரேர், கொஞ்சம் ரேர் என்ன ரேர் தான்.
இந்த நாணயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஒன்று, எழுபதில் ஒன்று அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டே நாணயம் தான் இதில் மின்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ரெண்டு வருஷத்தில் ரெண்டே மின்ட்டு மார்க்கில் பண்ணியிருக்காங்க. அறுபத்தி ரெண்டு நிக்கல் அடிச்சிருக்கிறாங்க. பத்து கிராம் எடைங்க. இருபத்தி எட்டு மில்லி மீட்டர் சைஸு. ஷேப் வந்து வட்ட வடிவம். கல்கத்தாவில் மட்டும்தான் இதை அடிச்சிருக்கிறாங்க இந்த நாணயம். இது வந்து ஸ்கேராக இருந்து ரேராக இருக்கிற ஒரு ஐட்டம். இதனுடைய விலை ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிறோம். நாம் நாணயங்களோட விலையும் பார்த்துருவோம், சரிங்களா? இந்த நாணயம் வந்து முந்நூறு ரூபாய்ங்க. அறுபத்தி ரெண்டு ஒரு ரூபா. இது வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. இது நூறுரூபா, சரிங்களா? நம்ம ரேருக்கு தகுந்த மாதிரி நாம் விலையை வச்சுக்குவோம். நூறு, நூற்றி ஐம்பது, நூறு. இது அறுபத்தஞ்சுக்கு விலை இல்லைங்க. இது ரேர் நாணயம். அறுபத்தி ரெண்டுக்கு தான் நாம் விலை சொல்கிறோம். இது அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ப பத்து பைசா காயின் வந்து முந்நூறுரூவாய்ங்க. அஞ்சு பைசாவும் அதே விலை தான். கல்கத்தா மின்ட்டு முந்நூறு. இது வந்து அறுபத்தி ரெண்டு ஸ்கேர் காயின் தான் இதுவும். ஆனால் இது நூறுரூபாய்ங்க. இதுவும் நூறுரூபா. அது இதுன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அறுபத்தி ரெண்டில் அடிக்கப்பட்ட நிக்கல் பிராஸ் பித்தளை நாணயம், சரிங்களா? நூறுரூபா. இதுக்கு மொத்தம் எவ்வளோன்னா மொத்தம் ஏழு நாணயம் இருக்குது. நானூறு, எழுநூறு, எட்நூறு, எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரத்தி இரநூத்தம்பது. இது அப்படியே செட்டாக வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்ங்க போகுது. தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க.
நாம் பல விதமான நாணயங்களை பல வகை பல வகையான நாணயங்களை பல விதமாக பார்த்துருக்கோம். அதில் இது ஒரு விதம். இந்த வ இந்த இந்த நாணயங்கள் இதுதாங்க நாணய சேகரிப்பு. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி தான் நம்ம ஆரம்பிக்கணும். சேமிக்கவே இப்படி தான் ஆரம்பிக்கணும். சரிங்க, தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இருக்கிறவங்க கால் பண்ணி சொல்லுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் போடுங்க. இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக் வணக்கங்க.